வணக்கம். கலாம் ஆண்டு 6 மாதம் 2 நாள் 21 வியாழக்கிழமை டிசம்பர் 4 2025. இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்களுடன் மாணிக்க மாணவர்கள் இணைய வழியில் டிசம்பர் 5 மாலை சரியாக 5 மணிக்கு சந்திராயன் நாயகன் மூன்மேன் டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்களுடன் மாணிக்க மாணவர்கள் இணைய வழியாக சந்தித்து பேச நல்லோர் வட்டம் ஏற்பாடு செய்துள்ளது. மற்ற மாணவர்களும் இதில் கலந்து கொள்ள கீழ்கண்ட எண்ணிற்கு தொடர்பு கொள்ள வேண்டுமென மாணிக்க மாணவர் துறை மாநில பொறுப்பாளர் மோகன்குரு தெரிவிக்கிறார். தொடர்பு எண் 9361636371. நம்பிக்கை செய்திகளுக்காக சத்தியமங்கலத்திலிருந்து டால்பிலிசார்.
நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர்கள் களப்பணிக்காக டிசம்பர் 14 தேனி மாவட்டத்தில் சந்திப்பதற்கு பதிலாக டிசம்பர் 21 ஞாயிறு அன்று காஞ்சிபுரம் மாவட்டம் தேவிரியம்பாக்கத்தில் சந்திக்கவிருப்பதாக நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார். நல்லோர் வட்டத்தில் இருவர் ஒன்றிணைந்தால் அது இரண்டல்ல 11. காஞ்சிபுரத்தில் இருவர். காஞ்சிபுரத்தில் லட்சிய ஆசிரியை உஷா இல்லம் தேடி சென்றார் கலாம் ஜோதி மாணவர் ஸ்ரீ கணேஷ். அப்போது உதித்த இந்த திட்டம் அவர்களது சமூக அக்கறையை, முனைப்பை, செயல்திறனை வெளிப்படுத்ததாக அமைந்துள்ளது. உஷா அவர்களின் வீட்டிலிருந்து தேவையற்ற பலகையை வைத்து ஒரு புத்தக அலமாரியை உருவாக்கி அதில் பொதுமக்கள் பயன்படுத்துவதற்கான புத்தகங்களை அடுக்கி அதை பயன்பாட்டிற்கு வைத்தனர். இன்று இரு குழந்தைகள் வீட்டிற்கு வந்து புத்தகங்களை படிக்க எடுத்து சென்றபோது இந்த முனைப்பு, இந்த சிந்தனை எவ்வளவு அர்த்தமுள்ளது என்பதை நிரூபிப்பதாய் அமைந்தது என்று லட்சிய ஆசிரியை உஷா தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
சமூக பொறுப்புடன் ஆசிரிய சமூகத்திற்கு டி. கள்ளிப்பட்டி ஆசிரியை ஜோதி பரமேஸ்வரி அவர்களின் வேண்டுகோள். மாணவர்களை மாணிக்க மாணவர்களாகவும் கலாம் ஜோதி மாணவர்களாகவும் உருவாக்கினால் மட்டுமே நாம் தேசத்தை வலுவாக கட்டமைக்க முடியும். இன்று சிறந்த மாணவர்களை உருவாக்கினால்தான் எதிர்காலத்தில் சிறந்த தலைவர்களை தேர்ந்தெடுக்க முடியும். ஆகவே ஆசிரிய நண்பர்கள் அனைவரும் மாணவர்களிடையே நன்றாக படிக்க வைப்பது, நற்பண்போடு பயணிக்க வைப்பது, தனித்திறன்களோடு தலைமை பண்பு, சமுதாய அக்கறை ஆகியவற்றை உருவாக்குவோம். பள்ளிகளில் மாணிக்க மாணவராகவும் கல்லூரி அளவில் கலாம் ஜோதி மாணவராகவும் உருவாக்குவது நமது பொறுப்பு என்று பணிவுடன் பெரியகுளம் டி. கள்ளிப்பட்டி அரசு உயர்நிலை பள்ளி ஆசிரியை ஏ. ஜோதி பரமேஸ்வரி அவர்கள் தமது வாட்ஸ்அப் குழுவில் பதிவு செய்துள்ளார்.
லட்சிய சமுதாயத்தில் குடிமக்கள் எப்படி இருப்பார்கள்? இதோ கோவர்தன். டிசம்பர் 3 தமது சுற்றுப்பயணத்தில் வாழ்வியல் கள பொறுப்பாளர் கோவர்தன் ஈரோட்டில் இரவு 9 மணிக்கு ஏற்காடு எக்ஸ்பிரஸ் ரயிலில் ஏறுகிறார். உள்ளே நுழைந்தவுடன் கழிப்பறையின் 2 குழாய்களில் தண்ணீர் அடைப்பான் இன்றி பெருத்த சப்தத்துடன் வீணாக போய்க் கொண்டிருந்ததை கவனிக்கிறார். அடுத்த நிமிடம் 9600956248 என்ற புகார் எண்ணிற்கு மெசேஜ் அனுப்புகிறார். அதில் தமது பயணச்சீட்டு படம், தண்ணீர் வீணாக போய்க் கொண்டிருக்கும் காணொலி, கோச் எண் ஆகியவற்றை அனுப்பியதோடு அலைபேசியிலும் தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். உடனே சரி செய்வதாக உறுதியளித்ததன் பேரில் தமது இருக்கைக்கு சென்று விட்டார். பிறகு இடையில் விழித்தெழுந்து சென்று பார்த்தபோது சரி செய்யப்பட்டிருந்தது தெரிய வந்தது. பலரும் தண்ணீர் வீணாவதை பார்த்து கொண்டு கடந்து சென்றபோது கோவர்தன் மட்டும் இந்த முன்னெடுப்பிற்கு காரணம் என்னவோ? அதுதான் பொறுப்புணர்வு. இப்படிப்பட்ட பொறுப்புணர்வுள்ள மக்களை கொண்டதுதான் லட்சிய சமுதாயம் என்று கோவர்தன் தெரிவித்தார். இதில் வரும் குரல் பதிவு தேவகி, கிஷோர் இருவருமே அரசு பணியாளர் அல்ல, விழிப்புற்ற ஒருங்கிணைந்த கிராம மக்கள்
நல்லோர் வட்டத்தில் இருக்க அனைவருக்கும் வணக்கம். நான் தேவகி பேசுகிறேன். இது எங்கள் தெருவில் இருக்கக்கூடிய இந்த சிண்டெக்ஸ் வந்து கீழே பார்த்தா தெரியும், நல்லா டேமேஜ் ஆகி வாட்டர் ஃபுல்லாகவே ரொம்ப வேஸ்ட் ஆகுது. டேங்கு ஃபில் பண்ணி கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே அது டேங்க்கில் இருக்க வாட்டர் ஃபுல்லாகவே வெளியில் இதாகிற அளவுக்கு டேமேஜாக இருக்குது. இதுக்கு நம்மெல்லாம் சேர்ந்து ஏதாவது ஒரு வழி பண்ணணும்னு வேண்டுறேன்.
வணக்கம் தேவி, உங்கள் கருத்துக்கு வந்து ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே இந்த புகார் வந்து நம்ம குழுவில் பதிவு பண்ணியிருந்தாங்க. அதற்கு வந்து நம்ம ஊராட்சி செயலாளர் அவங்க வந்து அதுக்கு சரி பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்க வந்து நேற்றே பேசி முடிச்சுட்டாங்க. அதனால் ஒன்றும் கவலைப்பட வேணாம். ஒரு வாரத்துக்குள்ளே அது வந்து புது டேங்க் வந்து அங்கே வைக்கிறதுக்குள்ள ஏற்பாடு நடந்திருக்கு.
என்று எரசை கிராம வளர்ச்சி குழு பொறுப்பாளர் பழனிசாமி தெரிவிக்கிறார். நம்பிக்கை செய்திகளுக்காக சத்தியமங்கலத்திலிருந்து டால்பிலிசார்.
வடசென்னை மாணவர்களுக்கு உதவும் கைகள் கணினி பயிற்சி. வடசென்னை கொருக்குப்பேட்டையில் இயங்கி வரும் உதவும் கைகள் அமைப்பு அப்பகுதியில் உள்ள ஏழை எளிய மாணவர்களுக்கு எட்டாக்கனியாக இருக்கும் கணினி பயிற்சியினை அளித்து வருகிறது. நேற்று அரசு விடுதியில் தங்கி பயிலும் 11 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. வாரம் இருமுறை நடைபெறும் இந்த கணினி பயிற்சி வகுப்பில் மாணவர்கள் கலந்து கொண்டு பயன்பெறலாம் என்று அமைப்பின் தலைவர் பகு தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
காணொலி தொகுப்பு தனசேகரன்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.